ஒரு கட்சி தொடங்கிய போது அந்த கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக அந்த கட்சி தலைவர்கள் முதலமைச்சர் என்று சொல்வது வழக்கமான ஒன்றுதான். ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரிய வருவார்கள் என்று போக போகத்தான் தெரியும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பலமருந்திய இயக்கமாக இந்த தேர்தலில் மகத்தான வெற்றி சென்று இல்ல, கட்சியை எதிராக இருக்கிறவர்கள், கட்சியை பலவீனப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறவர்கள், கட்சியை எப்படியாவது ஒரு குடும்ப கட்சியாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் எப்படியாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விடலாம், அதை நம்ம கபலீகரம் செய்து கொண்டு விடலாம். அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கபலீகரம் செய்து கொண்டு விட்டால் ஒரு குடும்பத்தின் கொடையின் பிடியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை அடக்கி விடலாம் என்று நினைத்தார்கள். ஏற்று செம்மாந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நல்ல தீர்ப்பை மக்கள் நமக்கு தருவார்கள்.